திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானான தானதன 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 தானான தானதன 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 தானான தானதன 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 தனதான. காதோடு தோடி கலியாட விழிவால் சுழல கோலாகலார முலை மார்புதைய பூணகல காரோடு கூடலக பாரமலரோடலையானை மீதே. காலோடு காலி கலியாட பரிநூபுரமுடேகாசமான உடை வீசி இடை நூல் துவள காவீரமான இதழூரல் தர நேசமெனமிடரோதை நாதான கீத குயில் போல கல்குள் மால் புரள மார்போடு தோல் கரமொடாடி மிக நான் அழிய நானா வினோதமுற மாதரொடு கூடி மயல் படுவேனை நானாறு நீ எனவோ நாமலென தாவி கவர் சீர்பாதமே கவலையாயும் உணவே நிதமுநாதா குமார முருகா எனவு மோத அருள் புரிவாயே. பாதாள சேடன் உடலாயிர பனாமகுட மாமேரோடேழு கடல் ஓதமலை சூரர் உடல் பாழாக தூளி வினிலேற புவி வாழவிடு சுடர்வேலா. பாலாழி மீதரவின் மேல் திருவொடே அமளி சேர் நீல ரூபன் வலிராவண குழாமிரிய பார் ஏவை ஏவிய முராரி ஐவர் தோழன் அரிமருகோனே. மாதா புராரி சுகவாரி பறை நாரி உமை ஆகாச ரூபி அபிராமி வலமேவு சிவன் மாடேறியாடும் ஒரு நாதன் மகிழ் போதமருள் குருநாதா. வானோர்கள் ஈசன் மயிலோடு குரமாது மணவாலா குகா குமரமா மயிலின் மீது திரு மாகால மாநகரில் மாலொடடியார் பரவு பெருமாளே.